வணக்கம், welcome to Diabetes Eye-Openers with Doctor Indhu. நான் முன்னமே நிறையா வீடியோஸில் சொல்லியிருப்பேன், ரொம்ப குண்டாக இருக்கிறவங்க, ரொம்ப நிறையா சாப்பிட்றவங்களுக்கு தான் நீரிழிவு நோய் வரும்னு நிறைய மக்கள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நிறைய பேர் பயங்கர ஒல்லியாக இருப்பாங்க. உள்ளே வரும்போதே என்ன இப்படி வெட வெடன்னு இருக்காங்களேன்னு இருக்கும். ஒல்லியாக இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கும் எக்கச்சக்கமாக சுகர் இருக்கும். இது எதனால் நிறைய பேஷண்ட்ஸ் என்கிட்ட வந்து கேட்பாங்க, மேம் நான் ரொம்ப கம்மியாக தான் சாப்பிட்றேன், நான் வெஜிடேரியன், ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது, ஆல்கஹால் கிடையாது, ஸ்மோக்கிங் கிடையாது, நான்வெஜ் கிடையாது, எதுவுமே நான் சாப்பிடல, சாதாரணமாக மூணு வேளை நான் சாப்பிட்றேன், நல்லா வேலை செய்கிறேன், எதுக்கு எனக்கு சுகர் இவ்வளோ ஹையாக ஏன் வந்து ஐநூறு நானூறுன்னு எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ அவங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், இது வந்து எதனாலனா இதுக்கு ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி நம்ம ஒரு ப ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இயர்ஸ் முன்னாடி நம்ம போக வேண்டியிருக்கும், பின்னோக்கி போக வேண்டியிருக்கும். அதாவது அந்த காலத்தில் கற்கால மனிதர்கள், நம்ம வந்து கற்காலத்தில் இருக்கும்போது நம்ம வீவர் வந்து கே கே வாண்டரர்ஸ் அண்ட் கேதரர்ஸ். அதாவது நம்மளுக்கு அப்போல்லாம் அக்ரிகல்ச்சர் கிடையாது, அரிசி பருப்பு காய்கறிகள் அதெல்லாம் கிடையாது. ஸோ எந்தெந்த ஏரியாவில் கனிகள் இருக்கோ, எந்தெந்த ஏரியாவில் அவங்களுக்கு நட்ஸ் கிடைக்குதோ, இல்லை என்ன ஹண்ட் பண்ண முடியுமோ அப்படி தான் அந்த கற்கால மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க. ஸோ அந்த டைமில் வந்து அவங்களுக்கு மூணு வேளையும் கரெக்டாக மார்னிங் ஆஃப்டர்நூன் நைட் அந்த மாதிரி மூணு வேளையும் அவங்களுக்கு கரெக்ட் டைமுக்கு சாப்பாடு கிடைக்காது. ஸோ எப்போல்லாம் அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்குதோ அதை வந்து அவங்களோட லிவர் லிவர் வந்து கல்லீரல் வந்து அதை ஸ்டோர் பண்ணிக்க ஆரம்பிச்சிச்சு. இதுதான் இதுதான் அவங்களோட ஒரு சர்வைவல் டாக்டிக். அதாவது எப்போ எப்போதுமே ஷோர் கிடையாது, அடுத்த வேளை சோறு நம்மளுக்கு எப்போ கிடைக்கணும் அவங்களுக்கு தெரியாது. எப்போ ஹண்ட் பண்ணுவாங்களோ இல்லை எப்போ ஒரு நல்ல மரம் ப பழங்களோட கிடைக்குதோ அப்போ தான் அவங்களுக்கு பசி ஆற்றிக்க முடியும். அது வரைக்கும் அவங்கள சர்வைவ் ஆகிறதுக்காக அந்த கல்லீரல் வந்து லிவர் வந்து எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிச்சு. ஆனால் வழி வழியாக வழி வழியாக வழி வழியாக இப்போ வந்து அதே மரபணு அவங்களுக்கு இருந்த அதே ஜெனட்டிக் மேக்கப் தான் இப்போ நம்மளுக்கெல்லாமும் இருக்குது. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம மூணு வேளையும் நல்லாவே சாப்பிட்றோம். அடுத்த வேளைக்கு நம்மளுக்கு சாப்பாடு இல்லை அப்படிங்கிற நிலைமை மோஸ்ட் ஆஃப் அஸ்க்கு இல்லை. மோஸ்ட் ஆஃப் அஸ்க்கு காலையில் எழுந்தா இட்லி சாம்பார், மத்தியானம் சோறு ரசம் சாம்பார், நைட் ஒரு டிஃபன், இதெல்லாம் நம்மளுக்கு ரெடியாக எப்போவுமே இருக்குது. ஆனால் நம்மளோட உடம்பு வந்து அந்த ஜ மரபணு என்ன என்ன நினைக்குதுன்னா, ஐயோ நிறையா வருது, உடம்புக்குள்ள நிறைய எனர்ஜி வருது, நிறைய கலோரிகள் வருது, இதை நம்ம எங்கேயா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், பின் பின்னால் ஏதாவது டேஞ்சர் இருக்குது அப்படின்னு சொல்லி லிவர் மேலே போய் அந்த கொழுப்பை சேர்த்து சேர்த்து வைக்குது. அதுக்கு பேர் தான் லிவர் ஃபேட். ஸோ மோஸ்ட்லி இந்த வெட வெடன்னு வர்றவங்க, ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாதவங்களுக்கு வந்து நாங்கள் சோனோகிராஃபி பண்ணி பார்த்தா அந்த அவங்களுக்கு வந்து இருக்கிறது ஃபேட்டி லிவர்னு தெரியும். அதுவும் நிறைய பேர் ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க, ஆனால் கிரேட் டூ ஃபேட்டி லிவர்னு வரும். கிரேட் டூ ஃபேட்டி லிவர்னா நிறைய கொழுப்பு அந்த கல்லீரல் மேலே.
ஸோ எங்களுக்கு வந்து அவங்களுக்கு நாங்கள் இதை தான் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். நாங்கள் வழி வழியாக நம்ம மூதாதையர் வந்து இதை வந்து சர்வைவல் டாக்டிக்காக இருந்த ஒன்றை வந்து மரபணு வழியாக நம்மளுக்கு விட்டுட்டாங்க. நம்ம இப்போ என்ன செய்யணும், இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன செய்யணும், குறைவாக சாப்பிடணும், குறைவாக சாப்பிடணும். இன்னொன்று இப்போ நிறைய வீடியோஸில் நான் பார்க்குறேன், இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் அந்த காலத்துலலாம் ஒரு பொழுதுன்னு இருப்பாங்க, உபவாசம்னு இருப்பாங்க. அந்த காலத்தில் உண்மையிலேயே அதை ப்ராப்பராக ப பண்ணுவாங்க. பண்ணும்போது அவங்களுக்கு அந்த ஒரு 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 வே ஒரு பொழுது இல்லை உபவாசம் அப்படி இருக்கும்போது அந்த அந்த சாப்பிடாம இருக்கும்போது அந்த கல்லீரல் மேலே இருக்கிற ஃபேட்டை வந்து உடம்பு நல்லா யூஸ் பண்ணிக்கும். அதே தான் இப்போ நாங்கள் ட்ரீட்மெண்ட்டாக சொல்கிறோம், இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் பண்ணுங்க, மத்தியானமும் நைட்டும் சாப்பிடுங்க, காலையில் சாப்பிடாதீங்க, இல்லை காலை மா மாலை சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் இந்த இடையில இடையில இடை தீனி சாப்பிடாதீங்க, இப்படியெல்லாம் சொல்லி தான் அந்த சுகர் மருந்துகளை குறைக்க முடியும். இவங்களுக்கும் நாங்கள் வந்து மருந்துகள் கொடுத்து தான் நல்லாக்குவோம். ஏன்னா ஏற்கனவே அவங்க கொஞ்சமாக தான் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இவங்க இந்த மாதிரி ஃபேட்டி லிவர் இருந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கும் தான் பயோகிளிட்சோன் அப்படின்ற மாத்திரை ரொம்ப வண்டர்ஃபுல் ட்ரக். நல்லா அப்படியே ட்ரமாட்டிக்காக சுகர் நல்லா குறைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் வந்து இப்படி கலக்கமாயிடையும் போது இந்த எக்ஸ்பிளனேஷனை சொன்ன பிறகு அவங்க கொஞ்சம் மன சமாதானம் ஆகி போயிடுவாங்க. நன்றி, வணக்கம்.